கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ ஜனங்களே, வேத வசனம், தியானம், ஜெபம் என்ற நிகழ்ச்சி மூலம் உங்களை காண்பதில் மிக்க மகிழ்ச்சி. கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருப்பதால் மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மீது உங்களை உறுதிப்படுத்திக் கொண்டு ஆவிக்குள் ஜெபிக்கும் போது அவர் சித்தத்தின்படி கேட்டு பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிப்போம். இன்றைய தியானத்தின் தலைப்பு, யார் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள்? இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக வாசிக்க வேண்டிய வசனங்கள் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், முப்பத்தி ஏழாவது சங்கீதம் பதினொன்று மற்றும் இருபத்தி இரண்டாவது வசனங்கள். இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனங்களே, இயேசுவின் மதுரமான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் Hope From Heaven சார்பாக அன்பின் நல்வாழ்த்துக்கள். மலை பிரசங்கத்திலே மூன்றாவதாக வரும் சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்ற சத்தியத்தை இன்று தியானிப்போம். சங்கீதம் முப்பத்தி ஏழு பதினொன்னாவது மற்றும் இருபத்தி இரண்டாவது வசனத்தில் சொல்லப்பட்ட வார்த்தைகளை கொண்டு இயேசு இந்த பிரசங்கத்தை பிரசங்கிக்க ஆரம்பிக்கிறார். பிரியமானவர்களே, சங்கீதம் முப்பத்தி ஏழு பதினொன்னாவது மற்றும் இருபத்தி இரண்டாவது வசனங்களை வாசித்து பார்க்கவும். சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மன மகிழ்ச்சியாயிருப்பார்கள் என்றும், அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள், அவரால் சபிக்கப்பட்டவர்களோ அறுப்புண்டு போவார்கள் என்று எழுதப்பட்டதை நீங்கள் வாசிக்கலாம். தேவன் மனிதர்களிடம் எதிர்பார்க்கிற பல கனிகளில் சாந்த குணமும் ஒன்று. இயற்கையாகவே ஒருவருக்கு சாந்த குணம் இருப்பதில்லை. இதுவும் தேவனால் கொடுக்கப்படுகிற ஈவு என்றே சொல்லலாம். உதாரணமாக எண்ணாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்தமுள்ளவன் என்று சொல்லி இருந்தாலும் மோசே இயற்கையாகவே சாந்த குணம் கொண்டிருந்தவன் அல்ல. அவன் கோபக்காரன், கொலை செய்தவன், கர்த்தர் கொடுத்த கற்பலகைகளை உடைத்தவன் என்று நாம் வாசித்திருக்கிறோம்.
ஆனாலும் இஸ்ரவேல் மக்களை வழி நடத்துகிற நாட்களிலே தேவனிடமிருந்து ஈவாய் பெற்றதுதான் இந்த சாந்த குணம். யாத்திரையாகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்திலே, தேவரீர் அவர்கள் பாவத்தை மன்னித்து அருளுவீரானால் மன்னித்தருளும், இல்லாவிட்டால் நீர் எழுதின உம்முடைய புஸ்தகத்திலிருந்து என் பேரை கிறுக்கி போடும் என்றான். இது அவனிடம் சுயநலம் இல்லாத ஒரு சாந்த குணமுள்ள தலைவனின் பண்பை காட்டுகிறது. கர்த்தர் பரமேறி சென்ற பிறகு வல்லமையாக ஊழியம் செய்த பேதுரு, அவனும் கோபக்காரன்தான். பேதுரு இயேசுவை பிடிக்க வந்த சேவகனின் காதை வெட்டி போட்டதை நாம் வாசித்துள்ளோம் அல்லவா? அதே பேதுரு இயேசுவுக்கு பிறகு சாந்த குணமுள்ள பலமுள்ள ஊழியக்காரனாக மாறினான். சாந்த குணமுள்ளவர்கள் வாக்குவாதம் செய்யாமல் தங்களுடைய உரிமைகளை இழக்க வேண்டிய சந்தர்ப்பம் வந்தாலும் அதை விட்டு கொடுப்பார்கள். ஆதியாகமம் பதிமூணாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே இதற்கு உதாரணமாக அப்ரஹாம் லோத்திடம், இந்த தேசமெல்லாம் உனக்கு முன் இருக்கிறது அல்லவா? நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றான். அதன்பின் அதே அதிகாரத்தில் பதினைந்தாம் வசனத்திலே, நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுவதை நாம் வாசிக்கலாம். சாந்த குணம் உள்ளவனாக பூமியை சுதந்திரித்துக் கொண்டான். சாந்த குணம் உள்ளவர்கள் தேவனுடைய கட்டளைக்கு அர்ப்பணித்து இயேசுவை போல் பொறுமையாய் நடந்து ஆவியானவரின் வழி நடத்துதல்படி நடந்து கர்த்தருக்கு மகிமை தேடுவார்கள். உலகத்தில் ஒவ்வொருவரும் உயர்வை விரும்புவார்கள். ஆனால் உயர்வு கர்த்தரிடமிருந்து வர வேண்டும். அவருடைய பார்வையில் சாந்த குணம் உள்ளவர்களை அவர் உயர்த்துவார் என்றும் துன்மார்க்கரை தாழ்த்துகிறார் என்றும் வேதம் சொல்லுவதை காணலாம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு ஆறாம் வசனத்தை வாசித்து பார்க்கவும். உலக வாழ்வில் திருப்தி அடைபவர்கள் இல்லை என்றே சொல்லலாம். திருப்தியுடன் வாழ சாந்த குணம் அவசியம் என்று வேதம் நமக்கு உணர்த்துகிறது. சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறாவது வசனத்தை ஒரு முறை வாசித்து பார்க்கவும். ஒன்று மட்டும் நிச்சயம், மற்றவர்கள் கர்த்தரை விட்டு விலகி சாபமாகும் போது சாந்த குணம் உள்ளவர்கள் ஆசீர்வாதமாகிறார்கள்.
சாந்த குணம் ரட்சிப்பின் ஆதாரமாகவும் தேவனுக்கு கீழ்ப்படிதலின் ஆதாரமாகவும் கருதலாம். ஆண்டவர் இந்த பூமியை அரசாளும் போது அவர் மீது நம்பிக்கை வைத்த நாமும் அவருடன் சேர்ந்து அரசாளுவோம். அதாவது பூமியை சுதந்திரித்துக் கொள்வோம். சாந்த குணமுள்ளவர்கள் எப்போதும் சமாதானமாக இருப்பார்கள். கர்த்தர் அவர்களுக்கு தம் வழியை போதிப்பார் மற்றும் அவர்கள் பவுல் சொல்வது போல எப்போதும் மன ரம்யமாக இருப்பார்கள். நாமும் சாந்த குணமுள்ளவர்களாய் வாழ்ந்து கிறிஸ்தவ வாழ்விற்கு மெருகு சேர்த்து தேவனை மகிமைப்படுத்துவோம். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உமக்கு எங்களது காலை வணக்கம். தேவனே, எங்கள் வாழ்க்கையில் இன்னும் ஒரு புதிய நாளை ஆசீர்வதித்து கூட்டி கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி. தகப்பனே, என்றும் சாந்த குணம் உள்ளவர்களாய், பாக்கியவான்களாய், பூமியை சுதந்திரித்துக் கொள்பவர்களாய் வாழ்ந்து முடிக்க கிருபை பாராட்டுவீராக. தேவனே, உமது கிருபை எங்களோடு எப்போதும் இருப்பதற்காக உமக்கே சகல துதிகன மகிமை செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பிதாவே, ஆமேன். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.